By the left, right march!
சிறப்பு செய்கின்றார்கள்.
சார், இங்க ஒரு photo sir. Sir, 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 one second. Sir, one second. Sir, one.
மாநில அளவிலான 66வது குடியரசு தின தடகள போட்டி கொடியினை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்றி வைக்கின்றார்கள். தேசிய கொடியினை மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்றி வணக்கம் தெரிவித்தார். ஒலிம்பிக் கொடியினை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்றி வைத்து சிறப்பு செய்கின்றார்கள். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் சிறப்பு வாய்ந்த புகழ்மிக்க ஒரு நகரம். அந்த நகரத்தின் வீராங்கனைகளின் மரியாதை. செங்கல்பட்டு ஏரிகளில் தலைநகரம். வேடந்தாங்கல், மாமல்லபுரம் சிற்பங்கள் சிறப்பு வாய்ந்த நகரம்.
சென்னை மாநகரம் நம் தலைநகரம். கடற்கரைகள் சிறப்பு வாய்ந்தவை. கிண்டி, குதிரை, காசிமேடு, மீன் சந்தை. கோவை சிறப்பு வாய்ந்த ஆடை தொழிலிலே சிறப்பு வாய்ந்தவை. அடுத்து கடலூர். பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த கடலூர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி சுற்றுலா தலங்களில் சிறப்புமிக்கவை. விளையாட்டுத் துறையிலும் வீரர்கள் நிறைந்த ஊர். திண்டுக்கல் பூட்டுக்கு சிறப்பான ஒரு மாவட்டம். மஞ்சள் உற்பத்தியில் மகத்தான ஊர். கோதாவரி அணை, பவானி, கொடுமுடி கோயில்கள் சிறப்பு பெற்றவை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த கல்வராயன் மலைகள், கோமுகி அணை நிறைந்த மாவட்டம்.
அணிவகுப்பு என்பது ஒழுக்கம், ஒருமைப்பாடு மற்றும் ஒத்திசைவு ஆகியவற்றின் சிறந்த வெளிப்பாடாகும்.
காஞ்சிபுரம். காஞ்சிபுரம்.
ஒவ்வொரு அணியும் தங்கள் ஒற்றுமையையும் அர்ப்பணிப்பையும் பெருமையையும் காட்டி நடைபோடுகின்றன. அணிவகுப்பில் எடுக்கப்படும் ஒவ்வொரு அடியும் கடின உழைப்பையும் நமது விளையாட்டு ஆவியின் உண்மையான தூதர்களாக உள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் அரண்மனை திருவள்ளுவர் சிலைக்கு பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஊர். மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் கோவில், மல்லிகை. நம் மாநிலத்துக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வீரர்கள்.
இது பண்டைய கிரேக்க நாட்டின் ஒலிம்பியா நகரிலிருந்து ஏற்றப்பட்டு பல நாடுகளின் வழியாக பயணம் செய்து ஒலிம்பிக் மைதானத்தை அடைந்தது. இந்த தீபம்
செல்வி தன்யா, தூத்துக்குடி மாவட்டம், SGFI gold medal, long jump, high jump, gold தங்க பதக்கங்களை பெற்று நம்மளுடைய மாவட்டத்திற்கு, மாநிலத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்ற தன்யா அவர்கள் ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றிச் செல்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஒலிம்பிக் தீபத்தை
வருக. மேலும் விளையாட்டுத் துறையை மேம்படுத்திட மத்திய சட்டமன்ற தொகுதிகள் அன்புடன் அழைக்கிறோம். இப்படிக்கு தஞ்சாவூர் மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை.
சார், பரவாயில்ல சார், ஏத்த சொல்லுங்க, ஏத்த சொல்லுங்க, ஏத்துங்க, ஏத்துங்க. கை தட்டுமா, கை தட்டுமா. மிக சிறப்பானதொரு நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது.
ஒலிம்பிக் தீபம் ஏற்றப்பட்டது. அடுத்த நிகழ்வு போட்டியாளர் உறுதிமொழி. போட்டியாளர் உறுதிமொழி.
சட்ட திட்டங்களுக்கு பணிந்தும் அவற்றை மதித்தும் உண்மையான விளையாட்டு உணர்வோடு நேர்மையாய் நடந்து கொள்வோம் என்றும் மனம், மெய் நாங்கள் உறுதி கூறுகிறோம்.
இப்பொழுது சமாதான புறாக்களை பறக்கவிட்டு இந்த நிகழ்வு சமாதானமாக நடைபெற.
அழகே அழகே தமிழ் அழகே, பழகிட எளிதழகே, அழகழகழகழகழகே, அழகழகழகழகழகே, அழகே அழகே தமிழ் அழகே, பழகிடழகரம் எளிதழகே, அழகே அழகே அழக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 ழ